bihar இல் காதல் திருமணம் செய்து ஊரை விட்டு சென்ற மகள் தனது குழந்தை மற்றும் கணவரோடு மீண்டும் வந்தபோது தந்தையால் கொடூரமாக தாக்கப்பட்டு சகோதரனால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். என்ன நடந்தது என்பதை காணலாம். bihar மாநிலம் பகல்பூர் மாவட்டம் நவ்டோலியா கிராமத்தைச் சேர்ந்தவர் பப்பு சிங். இவருக்கு திராஜ் சிங் என்ற மகனும் சாந்தினி குமாரி என்ற மகளும் உள்ளனர். இதில் சாந்தினி குமாரி அதே பகுதியைச் சேர்ந்த சந்தன்குமார் என்பவரை காதலித்து வந்தார். மகளின் காதலுக்கு பப்பு சிங் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனாலும் பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் சாந்தினி குமாரி தனது காதலரை திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து ஊரை விட்டு வெளியேறிய இருவரும் யாருக்கும் தெரியாமல் வெளியூருக்கு சென்று வசித்து வந்தனர். இந்த தம்பதிக்கு ரோஷினி குமாரி என்ற மகள் உள்ளார். இந்நிலையில் சந்தன்குமாரும் சாந்தினி குமாரியும் தங்கள் குழந்தையுடன் நேற்று மாலை தங்கள் சொந்த கிராமத்திற்கு வந்துள்ளனர். காதல் திருமணம் செய்து கொண்ட தன் மகள் மாப்பிள்ளை பேத்தியுடன் ஊருக்குள் வந்ததைக் கண்ட சாந்தினியின் தந்தை பப்பு சிங் மூன்று பேரையும் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் ஆத்திரமடங்காத பப்பு சிங் தான் வைத்திருந்த இரும்பு கம்பியால் மகள், மருமகன், பேத்தியை நடுத்தெருவில் வைத்து கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த மூன்று பேரும் மயங்கி விழுந்தனர். அப்போது அங்கு கடும் கோபத்துடன் வந்த சாந்தினி குமாரியின் சகோதரர் திராஜ் சிங் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் சகோதரி சாந்தினி குமாரி, அவரின் கணவன் சந்தன்குமார், மகள் ரோஷினி குமாரி மீது சரமாரியாக சுட்டார். இதில் மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதையடுத்து பப்பு சிங்கும் அவரது மகன் திராஜ் சிங்கும் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் உயிரிழந்த மூன்று பேரின் உடலையும் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த கொடூர சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான இரண்டு பேரையும் தீவிரமாக தேடி வருகின்றனர்.